ஆண்டவராக இயேசு கிருஷ்ண நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வர நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் கடந்த வாரங்களில் சில மிக முக்கியமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அதை வேதத்துக்கு ஒத்த சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம் முதலாவது என்னன்னா இந்த வாரம் உலகமே ஒரு சோகத்துல மிக முக்கியமான ஒரு சம்பவத்துக்குள்ள கடந்து போயிருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்தியனுடைய தலைவர் ரோமன் கத்தோலிக்கத்தினுடைய தலைவர் பிரான்சிஸ் அவர்கள் இன்னைக்கு அடைஞ்சிருக்கிறாங்க இந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்திருக்கும் ஆனால் அந்த போஸ்டிங் எவ்வளவு முக்கியம் என்பதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏன்னா உலகத்திலே இந்த பவர்ஃபுல்லான போஸ்டிங்ஸ் சொல்லுவாங்க அதாவது நம்ம அமெரிக்க ஜனாதிபதி சொல்றோம் இல்லையா அதே மாதிரி யூரோப்பியன் பிரசிடண்ட் ஆஃப் யூரோப்பியன் கவுன்சில் ஒன்று இருக்கு அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்டிங் சொல்லுவாங்க அதே மாதிரி வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் இந்த மாதிரி உள்ள சில போஸ்டிங்ஸ்லாம் வெரி இம்பார்ட்டன்ட் அதுல டாப்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான போஸ்டிங் தான் வத்திக்கன் தலைவர் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவர் வெறும் மத தலைவர் மட்டுமல்ல அவர் வந்துட்டு ஒரு நாட்டுக்கு தலைவராக இருக்கிறார் ஒரு ராஜாவாகவும் இருக்கிறார் ஒரு மதத்துக்கு தலைவராகவும் இருக்கிறார் ஏறக்குறைய ஒரு நூறுல இருந்து நூத்தி நாற்பது கோடி ஜனங்கள் உள்ளதான மக்களுக்கு அவர் தலைவராக இருக்கிறார் ஸோ அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி அந்த போஸ்டிங்ல வர ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சீர்திருத்தம் அல்லது ஒவ்வொரு விதமான மாற்றம் அல்லது ஒவ்வொரு விதமான முன்னேற்றம் ஏதாவது ஒன்னு செய்வாங்க அது ரொம்ப அதுல ஃபேமஸ் ஆக போப் ஜான் பால் டூ இருந்தாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும் இப்போ இவங்க கடந்து போயிருக்காங்க சரி இந்த நியூஸை நம்ம ஏன் பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது கடைசி காலத்துல இந்த வெட்டிக்கனுடையதான ரோல் மிக முக்கியமான ரோலாக இருக்கும் உலக அரசியல்லையும் சரி உலக மத ரீதியான சம்மந்தமான காரியங்கள்லையும் சரி மிக முக்கியமான ஒரு ரோல் வகிக்க போகுது ஸோ அந்த தலைவராக யார் வராரோ அவருடையதான விஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ வரக்கூடியவர் அடுத்த செலக்ட் பண்ண போகிறாங்க இந்த நேற்று நீங்கள் பார்க்கும் போது அவங்க செலக்ட் பண்ணியிருக்கலாம் மேபி ஸோ இந்த பெட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தலைவரை தான் அவங்க செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸோ மேபி அவர் வரலாம் அடுத்த நேற்று அதை பற்றி நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் ஆனால் அந்த போஸ்டிங்க்கு வரக்கூடியவர் அடுத்த உலக ராஜ்யத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான பர்சனாக இருக்கணும் பைபிள்லையும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் அதை பத்திர விஷயங்கள்லாம் இருக்கு ஸோ அடுத்து வரக்கூடியதான அந்த தலைவரை பேஸ் பண்ணி ஐரோப்பாவிலையும் சரி உலக அளவிலையும் சரி மிகப்பெரியதான அரசியல் மாற்றங்களும் மத ரீதியான மாற்றங்களும் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறது இவரை அப்படிதான் வரப்போகிறவரை உலகம் எதிர்பார்க்குது ஸோ இதை பத்தின டீடைல்ஸ் அவர் வரும்பொழுது அதை பத்தின காரியங்கள் உங்களுக்கு நேற்று வரையில அப்டேட் பண்றோம் அடுத்து மிக முக்கியமான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம்னு சொல்லுவாங்க அதாவது உலக பொருளாதாரத்தினுடைய சந்தை மந்தை எல்லாமே இவங்கதான் இவங்கதான் எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறவங்க அதை ஸ்தாபிச்ச ஒருத்தர் இருக்கிறார் க்ளோஸ் ஷோஅப் அப்படின்னு சொல்லி வயசு எண்பத்தி எட்டு அவர் திடீர்னு ரிசைன் பண்ணியிருக்கிறார் ஏன் ரிசைன் பண்ணார்னு தெரியல அவர் தான் உருவாக்குனவர் அவர் திடீர்னு அதுவும் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிசைன்ஸ் வித் இம்மிடியட் எஃபெக்ட் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க உடனடியாக என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது த வேர்ல்ட் எக்கனாமிக்கல் ஃபோரம் வந்து மிக முக்கியமான ஒரு உலக பொருளாதாரத்தை நம்ம பார்க்குற அந்த பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறவங்களே அவங்க தான் வச்சுக்கோங்களேன் ஸோ அந்த அவங்க ஆட்கள் தலைவர் மாறுறாரு போ பையா கடந்து போனாங்க அவங்க எல்லாருக்கும் தெரியும் ஸோ முதலாக செய்தியாக பார்த்தோம் இப்போ இவர் மாறுறாரு அதாவது ஒரு மிகப்பெரியதான அரசியல் மாற்றம் மிகப்பெரிய மத மாற்றம் மிகப்பெரிய வியாபார மாற்றம் மூணும் நடக்குது வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகல நீங்க வாசிச்சு பாருங்க மத ரீதியான காரியம் அரசியல் ரீதியான காரியம் வியாபார ரீதியான காரியம் மூணு நடக்கும் பதிமூணு ஏழுல ஒரு யுத்தம் பண்ணி உலகத்தை பிடிக்கிறது இருக்கும் பதினஞ்சுல மத ரீதியா பிடிக்கிறது இருக்கும் பதினாறு பதினேழுல வியாபார ரீதியா பிடிக்கிறது இருக்கும் இந்த மூணு மாற்றமும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள நடக்குது தலைமை மாறுகிறது அப்படின்னா ஏதோ ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றம் உலகளாவிய வருகிறது அப்படின்னு நமக்கு தெரிகிறது சோ இந்த பொருளாதார மாற்றம் வந்து இப்ப எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு எக்கனாமி வந்து முடிஞ்சு அடுத்த எக்கனாமி அதாவது இன்னொன்று சொல்ல போனோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் வரைக்கும் யூகே உடைய அதாவது இங்கிலாந்துடைய எக்கானமி தான் வேர்ல்டையே ஆளுகை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அது டுவெண்ட்டீஸ்லருந்து தேர்ட்டிஸ்க்குள்ள மிகப்பெரியதான வீழ்ச்சியை சந்திச்சிச்சு அதோடு கூட யூகே டவுன் ஆயிடுச்சு ரெண்டாவது இடத்துக்கு போயிருச்சு அமெரிக்கா முதல் இடத்துக்கு வந்துருச்சு இப்போ அமெரிக்கா மிக மோசமான இடத்துக்கு போயிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ரிச் டேட் புவர் டேட் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை எழுதினவர் இருக்கிறாரு அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் கொடுத்ததான ஒரு செய்தி இந்தியா வந்தபோது அந்த செய்தி இப்போ வந்து பயங்கர வைரலாக உலகம் முழுக்க போயிட்டே இருக்கு இதை நம்ம நாம அந்த புக்கை பார்த்ததில்ல இல்லை அவரை பத்தி நம்ம எந்த நியூஸை படித்ததில்லை நம்ம ஏற்கனவே வரல இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம் ஆனால் இப்போ அந்த வீடியோ வரும்போது நேற்றுவர்கள் நம்ம சொன்னதும் அவர் சொல்றது எவ்வளோ பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன எழுதுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்றாரு அவர் என்ன சொல்றாரு இன்னும் சில வருஷங்களில் அமெரிக்கா முழு வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படிங்கிறார் அப்போ ட்ரம்ப் வரவே இல்லை அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ரம்ப் அப்போ செலக்ட் பண்ண படவே இல்லை அப்போ வந்து ஜோ பைடனுடைய காலம் அப்ப அவர் சொல்றாரு அமெரிக்கா மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா மும்பையை விட மோசமான இடத்திற்கு போகும் அப்படின்னு சொல்றாரு அது மட்டுமில்ல அவர் சொல்றாரு அமெரிக்காவுடைய எக்கானமி அதாவது அவருடைய டாலர் டிஷ்யூ பேப்பர் அளவுக்கு அது போயிடும் சீனாவுக்குமான அவர் கம்பேரிசனே சைனாவுக்கும் அமெரிக்காவும் தான் பண்றாரு அதுல அவர் என்ன சொல்றாரு சைனால நிறைய தங்கம் இருக்கு அவங்க நோட் அடிச்சாங்கன்னா அவங்க எவ்வளவு தங்கம் நம்ம வச்சிருக்கோமோ அவளை நம்ம வந்து நோட் அடிக்கலாம் அதான் வந்து வேர்ல்டு பேங்க்ல நம்ம வந்து ஒரு அது ஒரு ஃபார்முலான்னு வச்சுக்கோங்களேன் அது ஒரு டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மாதிரி நம்மகிட்ட எவ்வளவு தங்கத்தை நம்ம இருக்குன்னு இருப்பு சொல்றோமோ அவ்வளவு தூரம் வந்து கரன்சி பிரிண்ட் பண்ண முடியும் ஆனா அமெரிக்கா தங்ககிட்ட இருக்கிற தங்கத்தின் கையிருப்பை விட அதிகமாக பிரிண்ட் பண்ணுது சோ அவர் என்ன சொல்றாரு இது பணவீக்கத்தை கொண்டு வரும் அமெரிக்கா வீழ்ச்சியே ஆகும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்லியிருக்காரு இப்போ அமெரிக்கா வீழ்ச்சி ஆயிடுச்சு எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகத்திலேயே வறுமையான நாடுகள் லிஸ்ட்ல அமெரிக்கா போயிட்டு இருக்கு பல இடங்கள் வந்து கிளீன் பண்ணாம ரோடெல்லாம் அமெரிக்காவே நம்ம கிளீனஸ் தானே ரொம்ப சொல்லுவோம் நம்ம அங்க இருந்து இங்க வரவங்களா எவ்வளவுதான் சொல்லுவாங்க எவ்வளவு நீட்டா இருக்குங்க வாங்க அமெரிக்கா இப்பொழுது மிக மோசமான இடத்துக்கு போது மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறதாக சொல்லப்படுகிறது சோ இப்போ இந்த எக்கானமி விழும்பொழுது அடுத்தபடியாக இந்த இடத்துக்கு யார் ஒரு ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு எக்கானமி வரணும் அப்போ அந்த இடத்துக்கு யூரோப்பியன் எக்கானமி தான் எழும்பி வரப்போகிறது நம் கண்களுக்கு முன்பாக இப்போ ஒவ்வொரு காரியமும் அடுத்த அடுத்த அடுத்து வேர்ல்டு மிகப்பெரியதான ஒரு மாற்றத்துக்குள்ள கொண்டு போய் கொண்டே இருக்கிறது கடைசியாய் ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம் இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தாய்லாண்ட்ல ஏஐ ரோபோகாப் உருவாக்கி இருக்கிறாங்க அதாவது இந்த ரோபோகாப் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கு அமெரிக்கால இருக்கு துபாயில ஷாப்பிங் மால்ஸ்ல இந்த ரோபோ எல்லாம் வச்சு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க ஆனா இது ஏஐ ரோபோ ரோபோ ரோபோகாப்புக்கும் ஏஐ ரோபோ காப்புக்கும் என்ன வித்தியாசம் ஒரு ரெண்டு நேற்று வரைக்கும் முன்னாடி நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அதாவது ரோபோ என்பது இயந்திர மனிதன் ஏஐ என்பது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த இயந்திர மனிதனுக்கு செயற்கை நுண்ணறிவை நினைக்கும் போது ஸோ அது ரெண்டும் இணைந்ததாக ஒரு அடுத்த வேர்ஷன் அடுத்து மனுஷன் வந்து மிஷினாக அதே நேரத்துல அவன் மனுஷனாகவும் இருக்கணும் அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது வருஷங்களாவே ஹாலிவுட்ல வந்து இந்த மாதிரி படங்களெல்லாம் அவங்க எடுத்து அல்லது கதைகள் காமிக்ஸ் எல்லாத்துலயும் இது கொண்டாந்துருவாங்க ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க அது வழியா மனுஷனை வந்து ரெடி பண்ணுவாங்க அதாவது தாங்கள் செய்ய போகிறத மனுஷர்களுக்கு சொல்லி அதை அவங்க அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டே வருவாங்க இந்த ரோபோ காப்பெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க மூவிஸில் அப்புறம் வந்துட்டு காமிக்ஸில் பிள்ளைகளுடைய மைண்ட்லாம் கொண்டு வந்து ஏற்றிட்டாங்க இப்போ அந்த ரோபோ காப்போட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இணைக்கிற வேலை நடந்துருச்சு இப்போ நம்ம நான் ஒரு தடவை அமெரிக்காவுக்கு ஒரு ஊழியத்துக்கு போயிருந்த போது அங்கே இருக்கிற ஒருத்தர் எங்கிட்ட சொன்னது அமெரிக்காவில் சில விஷயங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் அட்வான்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அது வெளியே தெரியாது அவங்க அட்வான்ஸ் பண்ணதை தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மைண்ட்ல ஏற்றுவாங்க ஏன்னா நம்ம நம்மளுடைய மைண்ட் உடனே அதை ஏற்றுக்கொள்ளாது இல்லையா அதை கொஞ்சம் கொஞ்சமா மூவிஸ் வழியாக டிவி வழியாக மீடியா வழியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது கதையாவோ அது கற்பனை கதைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டே வருவாங்க ஒரு நாள் அது நிஜமா இருக்கும் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா ஒரு நாள் இதெல்லாம் கற்பனையா இருந்துச்சு பாருங்க இன்னைக்கு அது அப்படியே நிஜமாயிருச்சு இதே தான் நைன்டீன் எயிட்டிஸ்ல கம்ப்யூட்டர்ஸை பத்தி இருக்கும் அதுக்கப்புறம் வரக்கூடிய டெக்னாலஜிஸ் இந்த ஜிபிஎஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வரத்துக்கு முன்னாடியே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அதை எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா இப்ப இந்த ரோபோ காப்பெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னது இப்போ தாய்லாண்ட்ல ஏஐ ரோபோ காப் கொண்டாந்தாச்சு ரோபோ காப்பல்ல ஏஐ காப் இதோட பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி தன்னுடைய கேமரா வச்சுருக்காங்க தலையில் அது முழுக்க த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு சுற்றி பார்க்கும் கேப்ச்சர் பண்ணும் எல்லாம் செய்யும் யோசிச்சு பாருங்கள் ஒரு போலீஸ் இருக்காங்க ஒரு காவலர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஸ்டேஷன் வச்சுருப்பாங்க அப்புறம் ஒரு ஸ்டேஷனுக்கு இத்தனை ஒரு எஸ்ஐ அல்லது இத்தனை கான்ஸ்டபிள் இவ்வளவுதான் இருக்க முடியும் ஆனால் அந்த ஏரியாவில் மக்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இருப்பாங்க இவ்வளோ பேருக்கும் ஒரு பத்து பேர் இருபது பேர் அப்படி வச்சுருப்பாங்க ஆனால் இந்த ஒரு ஆளை வச்சு டோட்டல் ஒரு அந்த ஏரியாவையே நீங்கள் என்ன பண்ணுவோம் கண்காணிக்க முடியும் ட்ரோம் டெக்னாலஜியை வச்சும் பண்ண முடியும் ஸோ இப்போ முழுவதுமாக ஜனங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்காணிக்கக்கூடிய கூடிய வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் சொன்ன காண்கிற பேசுகிற உணர்கிற அந்த ஆவிய உடையதான அந்த மிருகம் எழும்பி இருக்கு ஒரு கருத்து என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா அடுத்து உருவாக்கக்கூடியதான ஒரு நம்ம சொல்றோம் அந்தி அப்படின்னு அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா அந்த கான்செப்டே ஏஐயோட கம்ப்யூட்டரைஸோட மனுஷனாகவும் கலந்த இருக்கும் மனுஷனும் இந்த இயந்திரமும் கலந்த ஏஐ கலந்த ஆட்களாக இருக்கும் ஏன்னா இப்போ சமீபத்தில் அத மாதிரி செய்திகள் நிறைய வர தொடங்கி இருக்கிறது ஸோ அதுவாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க எது எப்படியோ வேதம் சொன்ன காலம் நம் கண்களுக்கு முன்பாக சொன்ன டெக்னாலஜிஸ் எல்லாமே துல்லியமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது ஒண்ணு மட்டும் நான் உங்களுக்கு தெளிவாகி சொல்லுகிறேன் நாம் கடைசி காலத்தில் இருக்கிறோம் இன்னும் கடைசி காலம் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னா நீங்க இங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு இதெல்லாம் எதுக்காக சொல்லப்படுது அடையாளங்கள்லாம் எதுக்கு சொல்லப்படுதுன்னா ஆயத்தப்படுவதற்கு மட்டும்தான் வேற எதுக்குமே இல்ல ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார் ஆயத்தமாவோம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம் காட் பிளஸிங்